நிகழ்காலத்தில் வாழ்வது எப்படி? அது உலகியலுக்கு வேறு, ஆன்மீகத்துக்கு வேறு. இரண்டையும் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கிறார்கள். சகஜ வாழ்க்கையில் இன்றைய நாள் பற்றி மட்டும் யோசித்து கொண்டு வாழ்வது, நாளைக்கு என்ன நடக்கப் போகிறது என்று யோசிக்காமலும் நேற்று என்ன நடந்தது என்று யோசிக்காமலும் வாழ்வதுதான் சகஜ வாழ்க்கையில் நாம் சர்வசாதாரணமாக குறிப்பிடுவது நிகழ்காலத்தில் வாழ்கிறோம் என்று. ஆனால் ஆன்மீகத்தில் அப்படி அல்ல. நிகழ்காலம் என்பது ஏதுமற்ற ஒரு நிலையாகும். அந்த நிலையில் நிகழ்காலம் என்ற ஒரு விஷயம் மட்டுமே இருக்கும். அங்கே இறந்த காலம் இருக்காது, எதிர்காலம் இருக்காது. எப்பொழுதும் ஒரே நிலையாக இருக்கும். அது காலம் கடந்த கலாதீத நிலை.